அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவண்ணாமலை மாவட்டம் படவேடு அருள்மிகு ரேணுகாம்பாள் அம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருத்தலத்துல அம்பாள் சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறா. மற்ற எல்லா அம்மன் சன்னதிகள்லையுமே பொதுவா குங்குமம் தான் பிரசாதமா தரப்படும். ஆனா இந்த திருத்தலத்துல குங்குமத்திற்கு பதிலாக வெட்டி எடுக்கப்பட்ட மண் பிரசாதமா தரப்படுது. இந்த கோயில் அம்மன் கோயில் அப்படின்னாலுமே இதனோட சுற்றுச்சுவர்கள்ல சிங்க வாகனம் இல்லை, அதற்கு பதிலாக பசுதான் இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. படவேடு அருள்மிகு ரேணுகாம்பாள் திருக்கோயில் தினமும் காலை 6:30 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 3 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. 3 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் பூஜை நடக்கக்கூடிய நேரமும் நடை திறக்கக்கூடிய நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.